பாஜக அமைச்சர் அமித்ஷா பிரச்சாரம் மேற்கொண்டார் அப்போ வந்து திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஊழலால் தமிழகம் வளர்ச்சி அடைய வேலை குற்ற அதாவது அவர் வந்து என்ன அமித்ஷா அவர்கள் சொன்னது வந்து எப்படி சொல்லிருக்குன்னா பத்து ஆண்டுகளாக நாங்கள் தமிழகத்துக்கு ஒன்றுமே செய்யவில்லை அதிமுக கூட்டணி இருந்ததுல்ல அப்போ பேசியிருக்கலாமா அவர் அதாவது வந்து அவருக்கு வந்து பேசணும்னு சொல்றாரு ஏங்க வரிங்க வரீங்க அமித்ஷா வரார் மோடி வரார் நிர்மலா சீதாராமன் வரா தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்தீங்க வெறு கை வீசிட்டு வருவதால் எங்கள் மக்களுக்கு என்ன பயன் நாங்கள் நல்ல திட்டங்கள் இந்த பத்து ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் இந்தந்த திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றோம் ஏன் குறிப்பாக எய்ம்ஸ் கல்லூரி எய்ம்ஸ் கல்லூரியை கட்டி முடித்து விட்டோம் சொல்ல முடியுமா மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நாங்கள் ஒதுக்கி ஒதுக்கிவிட்டோம் இன்னும் ஆறு மாதம் முடியும் சொல்ல முடியுமா ஒண்ணுமே பண்ணாம கையில வெறு வாயில் வரை சொல்வதுதான் பாஜக போக அது அமித்ஷா விதி விலக்கே கிடையாது அது தமிழக நலன் வந்து அக்கரை கொண்ட அரசு தொடர்ந்து மோடியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க இத பத்தி உங்களுடைய கருத்து தமிழக நலனு பாஜக இருக்க நீங்க நம்புறீங்களா நீ தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நாங்க வரியா ஒரு ரூபா கொடுக்கறோம் என்ன ஒருபா நீ எவ்வளவு திருப்பி இருபத்தி ஒன்பது காசா இது தரீங்க எங்க வரி பணத்தை சுரண்டிதான மற்ற உங்க மாநிலம் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் குஜராத்தையும் வாழ்க்கை அக்கறை வாங்க ஏங்க தமிழ்நாட்டு மக்கள் நல்லா வைச்சுங்க தமிழ்நாட்டு மக்கள் வட இந்திய தலைவர் மீது மரியாதை வைப்பார்கள் எப்போ நீங்க தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்தால் நேரு மீது மரியாதை உண்டு இந்திரா காந்தி மீது மரியாதை உண்டு ராஜீவ் காந்தி மீது மரியாதை உண்டு சோனியா காந்தி மீது மரியாதை உண்டு மன்மோகன் சிங் மீது மரியாதை உண்டு ராகுல் காந்தி மீது மரியாதை என்றால் அவர்கள் தமிழகத்துக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் பயன்படுகிற அளவு செஞ்சிருக்காங்க நீ ஒன்னும் பண்ணாம தமிழ்நாட்டில இருந்து எவ்வளவு வாரிட்டு போலாம் அது மட்டும் பார்த்தா மக்கள் ஏமாற மாட்டாங்க தொடர்ந்து நானூறு தொகுதி இலக்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க தேர்தல் ஆணையம் வந்து இது சுதந்திரமா செயல்படுது அதாவது ஆரம்பத்தில் நாங்க பாத்துருக்கோம் பாஜக வந்து பெரிய கூட்டணி வச்சிருக்காங்க பெரிய கூட்டணி இடி சிபிஐ இன்கம் டாக்ஸ் அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கூட செய்திருப்பாங்க கண்டிப்பாக அதாவது பல தொழிலாளர்கள் தொழில் முதலீடு செய்வோர் கடைசி கட்ட பேசுவார்த்தை வந்துருவாங்க ஏன்னா பாத்தீங்கன்னா குஜராத்ல உட்கட்டமைப்பு சரியில்லை இந்தியாவில் தலை சேர்ந்த உட்கட்டமைப்பு எதுக்கு எங்க இருக்குன்னா அது தமிழ்நாடு பாத்தீங்கன்னா அப்பத்த விமான நிலையங்கள் துறைமுகங்கள் அது மட்டும் இல்லாமல் மக்கள் அதாவது படித்த மக்கள் வேலை அங்க அங்க போனா அவ்வளோ வந்து ஸ்கில்டு லேபர் கிடையாது அதனால தான் சென்னையில வந்து பாத்தீங்க தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா நோக்கியா சாம்சங் பிளெக்ஸ்ட்ரானிக்ஸ் அப்புறம் போர்டு உண்டாய் எல்லாம் எல்லா கதிக்கு வராங்க ஏன் வராங்க தமிழ்நாட்டில் வந்து உட்கட்ட உட்கட்டமைப்பு அவ்வளவு சிறப்பா இருக்கு மற்ற குஜராத்துக்கு என்ன மெர்டி மெர்டி கூட்டு போறாங்க பிரதமர் பண்ணலாம் கோச்சி பாரு சொல்றாங்க நாங்க நீங்க ஃப்ரீயா விடுங்களேன் நாங்க வர குஜராத் மாடல்னு சொல்றாங்களே குஜராத் மாடல்னா தானா அங்க போகணும்ல யூபிஐ மாடல் யூபி மாடல் அங்க மாடல் ஃபெயிலியர் எங்கெங்க பாஜக ஆளுகிறதோ அங்க சார் நேற்று வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் முன்னேற்ற கழகம்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க அந்த அம்மா வந்து பொய் கலை ஒரு போன முறை வந்தாங்களே ஒரு குற்றச்சாட்டை வைத்தாங்களே நாங்கள் ஐநூறு ஐயாயிரம் கோடி கொடுத்தோம் தொள்ளாயிரம் கோடி கொடுத்தோம் அதுக்கு எங்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெளிவா சொன்னார் அது உங்க பணம் இல்ல நாங்க லோன் கேட்டோம் ஏசியன் டெவலப்மெண்ட் லோன நீங்க கொடுத்தீங்க அது சொன்னாங்களா தமிழ்நாடு முதலீட்டு செய்த பணத்தை தேவை அது அது தமிழ்நாட்டு பணம் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அவங்க வந்து பாருங்க நிர்மலா சீதாராமன் ஒரு பொய் பொய் அவங்க வார்த்தை வார்த்தையில் நேர்மையில்லை